இன்று வந்து என்னுடைய பிறந்த நாள் விழா வந்து வழக்கம் போல தமிழகம் முழுவதும் வந்து என்னுடைய பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிர்வாகிகள் வந்து பல்வேறு ஏழை எளிய குழந்தைகளுக்கும் முதியோர் இல்லங்களுக்கும் ஆசிரமங்களுக்கும் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நேற்றிலிருந்து இது வரைக்கும் வந்து அஹ் உணவுப் பொருட்கள்லாம் அடிச்சு பறிச்சுப் பொருட்கள்லாம் அழைச்சுட்டு இருக்காங்க அந்த வீடியோ எல்லாம் பார்த்தா மிக்க மகிழ்ச்சியா இருக்கு

போராளிகள் வந்து நிகழ்ச்சி கூடிக்கிட்டு வந்திருக்காங்க தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை வந்து பாதுகாப்பு ஏற்பாட கேட்காமலே அருமையான முறையில பண்ணியிருக்காங்க அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்றேன் என் மக்களுடைய கோரிக்கை தான் என்னோட வார்த்தையா இருக்கும் என்னுடைய பிறந்தநாள் பரிசாக பல்வேறு கோரிக்கைகளை அரசாங்கத்துக்கு வந்து நாங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம் ஒவ்வொரு பிறந்தநாளுக்கும் ஒவ்வொரு கோரிக்கைகளை சொல்லுவேன் தமிழ்நாடு அரசுக்கு தற்போது நான் சொல்லக்கூடிய ஒன்னே ஒண்ணுதான் தமிழகம் முழுவதும் உள்ள அறநிலைத்துறையில் அதுவும் குறிப்பிட்டா குறிப்பிட்டு தென் மாவட்டத்தில் அறநிலைத்துறையில வந்து எங்களுடைய முக்கோத்த சமூகத்தை சேர்ந்த மக்களை வந்து அனைத்து இடங்களிலும் புறக்கணிச்சிருக்காங்க சமூக நீதி அரசு என்கிற திமுக அரசு அனைத்து சமூகத்துக்கும் அந்த அறங்காவலர் குழுவில் இடமளிக்க வேண்டும் என்பதே என்னுடைய கோரிக்கை தமிழ்நாடு முதல்வர் வந்து கண்டிப்பான முறையில் இந்த திருப்பி பாடல சட்டமன்ற தேர்தலில் அவர் மீது முக்கோத்தருக்கு குறைபாடு கோபம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு வந்தா இந்த அறநிலைத்துறையில தொடர்ந்து தென்காசி காசி நகர கோவில் பன்மொழி கோவில் திருச்செந்தூர் குலசேரப்பட்டினம் இப்படி அத்தனை கோயில்கள் குழுல ஒரு முக்களத்தில் கூட இல்லை இது அவர் பரிசீலிப்பாரு நம்பிக்கைக்கு முதல்வருக்கு நேற்று முன்தினம் வந்து கடிதிருக்கிறேன் மனு அனுப்பியிருக்கேன் இதெல்லாம் சரி பண்ண சொல்லி அதனால முதல்வர் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அது போல மூடப்பட்ட தொழிற்சாலைகள் எல்லாம் திறந்து ஏழை எளிய இளைஞர்களுக்கு பொதுமக்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து பெருகிட வேண்டும் தென் மாவட்டத்தில் ஃபேக்டரி நிறைய இருந்துச்சு இன்னைக்கு அதெல்லாம் இல்லை அதனால இந்த மாதிரி வந்து இப்ப வந்து தொழிற்சாலை நிறைய அறிவிச்சிருக்காரு அதை விரைவா திறந்து மக்களுக்கு பயனுள்ள திருச்செந்தூர்ல எந்த முன்னனுமதி இல்லாம சுண்டலி அவர்கள் அவங்க வந்து கஷ்டப்பட்டு கொடுத்தா நாற்பது வருஷமா வியாபாரம் மட்டும்தான் பிள்ளைகள் எல்லாம் படிக்க வச்சிருக்காங்க படிக்க வச்சிருக்காங்க திடீர்னு வந்து கோவில் நிர்வாகம் வந்து நீங்க எல்லாம் கிளம்பி போகணும்னு சொல்லி அராஜக போக்கில் ஈடுபட்டதா பொதுமக்கள் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க அடுத்த கட்ட போராட்டம் திருச்செந்தூர் தான் இருக்கும்

தூத்துக்குடி தூங்கா நகர மக்கள் வச்சு மதுரை காட்டி நில பேர் தூத்துக்குடி செல்நீட்டு ஆலை மூணு எந்த ஒரு வியாபாரம் இல்லையா எந்த எத்தனை வியாபாரிகளுடைய வியாபாரம் போச்சு அதை தொட்டு தொட்டு நிறைய வாழ்க்கை இன்னைக்கு பதிப்பிருக்கு நிறைய டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர்கள் இருந்து லாரி டீரெலாம் மனுக்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி நீங்க சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதன் அடிப்படையில் தான் நம்ம சொல்றோம் சிறப்பான சிறப்பு சட்டம் ஏற்றி அப்படி திறக்கணும்னு சொல்லல சிறப்பு சட்ட ஏற்றி பாதுகாப்பான சட்டத்தை ஏற்றி செல்நீட்டு கண்டிப்பா நம்ம திறக்கணும்னு சொல்லி தலைமையோடு வந்து அரசாங்கத்தை நான் கேட்டுக் கொடுக்கிறேன் வேறமன்ற தேர்தல போட்டி கண்டிப்பான முறையில அதாவது எப்படினா தற்போது வந்து நிறைய கூட்டணியா இருக்கட்டும் எல்லாருமே என் தொடர்புல இருந்து பேசிட்டு இருக்காங்க கண்டிப்பான முறையில வந்து இந்த தரப்பு வந்து கூட்டணி அமைச்சு நாங்க வந்து ஒரு வருஷத்துக்கு பத்தி என்னுடைய மக்கள் என்ன என்னோ அதுதான் எங்க பிஎம்டி பொறுத்தளவுல எங்க முக்கியத்துறை மக்கள் மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அததான் இதுவரைக்கும் செஞ்சு இருக்கோம் அதே அதே விதம் இந்த எலெக்ஷன்லேயே நாங்க செஞ்சுக்கிட்டோம் போன திருப்பு எடப்பாடி பழனிசாமி வேண்டாம் முடிவு பண்ணணும் நாங்க தான் திரு திருவா பிரச்சாரம் பண்ணோம் அவருக்கு அவரை நாங்கள் தோற்கடிச்சோம் இந்த திருப்பி எங்க மக்கள் என்ன முடிவு அதன்படி அதன்படிதான் நாங்க முடிவெடுப்போம் எடுப்போம் வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பான முறையில் சாத்தூர் தொகுதியில நிக்கலான்ட்டு நினைச்சிருக்கிறேன் தென்காசி கோவில்பட்டி இது போன்ற தொகுதிகள் வந்து கண்டிப்பான முறையில் இப்ப பத்து தொகுதிகள் வந்து நான் நாங்காண்டி ரெடி வந்து இறங்கி வேலை பட்டு இருக்காங்க நிர்வாகிகள் அதுல ஒரு தொகுதியை நான் வந்து கண்டிப்பான முறையில் கேட்டு நிற்பேன் சமூகத்துக்கான குரலை நீ போய் பேசப்பா அப்படின்னு சொல்லி எந்த எந்த கட்சி சொல்லுதோ அவங்களோட கூட்டணி வைப்போம் இது இது வந்து என்னோட ஆசை இல்ல என்னுடைய முக்கியத்தோட